Hi friends, L G channel. இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு ஏ போர்டு பி போர்டு ஆயிரம் செட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டூ லேக்ஸ். ஆல் போர்டு ஐநூறு செட்டு ஐம்பதாயிரம் ரூபா. மொத்தமாக ரெண்டு லட்சம் ரூபா. ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் வின்னிங். ஏபிசி பாக்ஸ் ஐநூற்றி எழுபத்தெட்டு ஃபுல் வின்னிங். எத்தனை பேர் ப்ளே பண்ணிங்க தெரில. ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக ப்ளே பண்ணியிருப்பீங்க. அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க ப்ளே பண்ணால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க வீடியோக்காக வெயிட் பண்ணுவாங்க, எப்போ கொடுப்பாருன்னு. கொடுத்த உடனே ஒரு லைக் கொடுத்து விடுவார். அப்போனா கண்டிப்பாக அவர் ப்ளே பண்ணியிருப்பார். ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வின் பண்ணியிருந்தா ஏசி ஐம்பத்தெட்டு, பிசி எழுபத்தெட்டு, A C pass, B C pass, A B C full winning pass. இதில் ஏபி ஏபி பிசி ஏசி ஏபிசி ஒரு மாசான வின்னிங் தான் எனக்கு. எல்ஜி சேனல் ஏழு ஆறு எழுபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி எண்பத்தி மூணு draw number. A board B board C board ஆறு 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 அஞ்சு அஞ்சு அஞ்சு. ஆல் போர்டு ஜீரோ மூணு ஆல் போர்டு ஆயிரம் செட்டு ஆயிரம் செட்டு. ஏபி பிசி ஏசி அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அறுபது ஜீரோ ஆறு ஐம்பது ஜீரோ அஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. Two digit.
ஏபிசி அறுநூற்றி மூணு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி அறுபது. பாக்ஸ் நாலு நம்பர். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் லாட்ரி கெஸ்ஸிங் ஏதாவது குரூப் இருக்கோ அதில் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அந்த சந்தோஷம் உங்களை வந்து சேரும். நல்ல மனசு, நல்லதை நினைங்க.